தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை ஒட்டி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. பாஜக சார்பில் அம்பேத்கர் ஜெயந்தி விழாவை ஒட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கினார். இந்த கருத்தரங்கிற்கு சிறப்பு அழைப்பாளராக அரசு ரங்கேஷ், கோவிலானூர் மணிகண்டன், குணா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் இந்திய உணவுக் கழகத்தில் தமிழக ஆலோசனை குழு உறுப்பினரும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி கூட்டுறவு பிரிவு மாநில செயலாளருமாகிய துரை செந்தாமரை கண்ணன் தூய்மை பணியாளர்களுக்கு மற்றும் பெண்களுக்கு 100 பேருக்கு புடவையும் மாணவ மாணவியருக்கு எழுது பொருட்களும் ஸ்கூல் பேக் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த கருத்தரங்கு நிகழ்ச்சியை பொறுப்பாளர்கள் குமார், காரைக்கண்ணன் ஆகியோர் செய்திருந்தனர்.